பின்வரும் சார்புகளுக்கு வகையீடு dy காண்க. நமக்கு இங்க மூணு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. நாம இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கணக்கை வந்து சால்வ் பண்ணலாம். சொல்யூஷன். மொதல் கணக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். First y is equal to 1 minus 2x the whole cube divided by 3 minus 4x. Okay. நமக்கு dy by dx எப்படி கண்டுபிடிப்போமோ அதே மெத்தடில் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கடைசியில் dx மட்டும் அந்த கடைசியில் எழுதிடுவோம். ஓகே, அதாவது இட்ஸ் வந்து செயின் ரூல் மாதிரி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். Dy is equal to இங்கே மேலேயும் கீழே இருக்க, அதாவது u by v வகுத்தல் விதியை வந்து பயன்படுத்த போகிறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே 3 மைனஸ் 4x அதனுடைய ஸ்கொயர் எழுதிக்கிறோம். இப்போ 3 மைனஸ் 4x அப்படியே வச்சுக்கிட்டு இந்த டேர்மை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம். இங்கே வந்து என்னது எக்ஸ் கியூப் அப்படின்னு அர்த்தம் 3x square. So இங்கே எக்ஸுக்கு பதிலாக என்னது 1 மைனஸ் 2x அப்படின்னு இருக்குது. ஸோ அதனால அதையும் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே மைனஸ் 2 கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் நம்ம வந்து என்னது இங்கே மேலே உள்ள டைம் அப்படியே வச்சுக்கிறோம். அதாவது 1 மைனஸ் 2x the whole cube அப்படியே வச்சுக்கிறோம். இங்கே உள்ள 3 மைனஸ் 4x வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம். நமக்கு என்னது மைனஸ் 4 கிடைக்குது. இங்கே ஒரு dx எழுதணும், இங்கே ஒரு dx எழுதணும். அதை பொதுவாக நான் வந்து இங்கே எழுதிக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். இதுதான் வந்து நம்மளுடைய dy. இப்போ நம்ம வந்து இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். ஓகே, இங்கே 1 மைனஸ் 2x the whole square அப்படிங்கிறது ரெண்டு டைம்லையுமே காமனாக இருக்குது. அதனால அதை வெளியில் எடுக்கிறேன் நான். 1 minus 2x the whole square divided by இங்கே வந்து என்னது நமக்கு 3 மைனஸ் 4x the whole square இருக்குது. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் 2, இங்கே ஒரு 3, ஸோ மைனஸ் 6 இருக்குது. அதால் இது பெருக்கும்போது 6 3 18, ஸோ மைனஸ் 18. இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், இங்கே 6 4 24x. Okay, இங்கே வந்து என்னது நமக்கு இங்கே மைனஸ் மைனஸ் வந்து என்னது ப்ளஸ் 4. ஓகே, இங்கே 1 மைனஸ் 2x whole square வெளியில் எடுத்துட்டோம்னா நமக்கு வெறும் 1 மைனஸ் 2x இருக்கும். அதை ப்ளஸ் 4 பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து 4 மைனஸ் 8x கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து இதை நம்ம சிம்பிளை பண்ணிட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். 24ல் 8 போச்சுன்னா நமக்கு 16, இங்கே 18ல் 4 போயிடுச்சு அப்படின்னா நமக்கு 14 கிடைக்கும். ஸோ நம்ம வந்து 2 காமனாக எடுத்துடலாம். இங்கே 1 மைனஸ் 2x the whole square கிடைக்கும். இங்கே வந்து என்னது 8x minus 7 balance இருக்கும். டிவைடட் பை இங்கே 3 minus 4x the whole square into dx. இதுதான் நம்மளுடைய வகையீடு. இப்போ நாம ரெண்டாவது கணக்கை வந்து சால்வ் பண்ணலாம். இங்கே என்னது y is equal to 3 plus sine of 2x, okay, அதனுடைய whole power 2/3. Okay, இப்போ நம்ம வந்து dy கண்டுபிடிக்க போகிறோம். Dy is equal to நமக்கு x the whole power n அப்படின்னு என்ன பண்ணுவோம், n into x power n minus 1 அப்படின்னு எழுதுவோம். ஓகே, ஸோ இங்கே வந்து இந்த எக்ஸுக்கு பதிலாக 3 plus sin 2x இருக்குது. ஸோ எக்ஸ் இல்லைங்கிறனால அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம். இங்கே 3 டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 0 ஆயிரும். 0 plus sin 2x differentiate பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? cos 2x பெருக்கல் 2 கிடைக்கும் into dx. So this is equal to இங்கே 2/3. ஓகே, நமக்கு இங்கே என்ன இருக்குது? 2 cos 2x. Okay, அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குது நமக்கு? 3 plus sin 2x. இங்கே 2/3 மைனஸ் 1 அப்படின்னா என்னது? மைனஸ் 1/3 dx. Okay, இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இந்த டேர்மை கீழே கொண்டு வந்து எழுத போறேன். So dy is equal to இங்கே ஈரெண்டா 4. ஸோ 4 இங்கே cos 2x. Okay, divided by இங்கே வந்து என்னது? 3 பெருக்கல் 3 plus sin 2x whole power 1/3 into dx. இப்போ நம்ம வந்து அடுத்த கணக்கு போகலாம். இப்போ நம்ம மூணாவது கணக்கு சால்வ் பண்ணலாம். Y is equal to e power x square minus 5x plus 7 பெருக்கல் இங்கே cos of x square minus 1. Okay, நம்மளோட dy is equal to இங்கே பெருக்கல் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பெருக்கல் விதியை பயன்படுத்த போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த டைம் அப்படியே வச்சுக்கிறேன். E power x square minus 5x plus 7. இந்த காஸ் டைம் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண, காசு டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு மைனஸ் சைன் கிடைக்கும். So minus sine of x square minus 1. Okay, அதுக்கப்புறம் நமக்கு இந்த உள்ள உள்ள டேர்மை வந்து நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். ஸோ அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 2x கிடைக்கும் இன்ட்டு dx கிடைக்கும். அந்த dx நம்ம கடைசி எழுதிக்கலாம், ஏன்னா இந்த டேர்முக்கு நம்ம பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ப்ளஸ் இப்போ காஸ் டேர்ம் அப்படியே வச்சுக்கிறேன் நான். இ பவர் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறேன். இ பவர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? இ பவர் டேர்ம் அப்படியே கிடைக்கும். So e power x square minus 5x plus 7 அப்படியே இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து என்னது இந்த டேர்மை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம். இங்கே இ பவர் எக்ஸ்னா இ பவர் எக்ஸ் அப்படியே இருக்கும். இங்கே இ பவர் எக்ஸ் இல்லை, எக்ஸுக்கு பதிலாக இவ்வளோ பெரிய பாலினாமியல் இருக்குது. ஸோ இப்போ வந்து இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்க்கலாம். 2x minus 5 கிடைக்கும். ஓகே, இதுக்கு இன்ட்டு dx. So இப்போ வந்து இதை நாம சிம்பிளை பண்ணிக்கலாம். நமக்கு இ பவர் டேர்மை வந்து நான் காமனாக வெளியே எடுத்துக்கலாம். இ பவர் டேர்மை காமனாக வெளியே எடுக்கும்போது e power x square minus 5x plus 7 வந்து காமனாக வெளியில் வந்துடும். இங்கே என்ன இருக்குது நமக்கு? இங்கே 2x minus 5 cos of x square minus 1 இருக்குது. ஸோ 2x minus 5 பெருக்கல் cos of x square minus 1 இருக்குது. ஓகே, இங்கே வந்து என்னது நமக்கு minus 2x into sine of x square minus 1 இருக்குது இன்ட்டு dx. இதுதான் நம்மளுடைய dy. இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.